ஹாய்ங்க, எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற படம் பார்த்தீங்கன்னா அலைபாயுதே மூவி தான். இந்த படத்தோட கதை சுருக்கம் நம்ம பார்க்கலாம். படம் வந்து 2000ல் ரிலீஸ் ஆனிச்சு ஏப்ரல் 14. படத்தோடைய director Mani Ratnam and music director வந்துட்டு ஏஆர் ரஹ்மான் சார் அவர்கள். இதில் வந்து மாதவன், ஷாலினி நடிச்சிருக்காங்க. படம் வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர் வந்து ஒரு சாஃப்ட்வேர் இன்ஜினியராக வந்து இருப்பார். ஒரு கிராமத்துக்கு வந்து ஒரு கல்யாணத்துக்கு போயிருப்பார், இவருடைய ஃப்ரெண்டு கல்யாணத்துக்கு. அப்போ தான் ஷாலினியை வந்து பார்ப்பார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டெய்லியும் இந்த ட்ரெயினில் ட்ராவல் பண்ணுவாங்க இல்லையா, ஏதாவது ஒர்க் விஷயமா, அந்த மாதிரி போகும்போது வரும்போது டெய்லி ரெண்டு பேரும் பார்க்குறதுல என்ன ஆயிரும்னா, இவர் போய் ப்ரப்போஸ் பண்ணுவார், இந்த பொண்ணு நல்லா இருக்கு, நம்ம கல்யாணம் பண்ணிக்கலான்ற மாதிரி. ஃபஸ்ட்டு ஏற்க மறுத்தாலுமே அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் லவ் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. இது இப்படியே நார்மலாக போய்கிட்டு இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டில் உள்ளவங்க யாருமே லவ்க்கு பெருசாக ஒன்றும் சப்போர்ட் பண்ணுறவங்க மாதிரி இருக்க மாட்டாங்க. யாருன்னா ஷாலினி வீட்டில். அதனால இப்போதைக்கு சொல்ல வேணாம் அப்படின்ற மாதிரி இருப்பாங்க. பார்த்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஓகே, வீட்டில் உள்ளவங்க ரெண்டு பேருக்கும் ஃபஸ்ட்டு பிடிக்காம இருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் பிரிஞ்சிருப்பாங்க. இவங்க ஒரு ஹாஸ்பிட்டல் சம்மந்தப்பட்ட இவங்க வந்து டாக்டராக இருப்பாங்க. அதனால ஒரு கேம்ப் ஒன்று போட்டிருப்பாங்க வெளியில். அங்கே போயிருக்கும் போது தான் ரெண்டு பேரும் பிரிஞ்சிருக்கும் போது தான் ரெண்டு பேரும் லவ் பண்ணுறாங்கன்ற விஷயம் ரொம்ப டீப்பாக லவ் பண்ணுறோம், அவங்க இல்லாமல் நம்மளால இருக்க முடியாதுன்ற மாதிரி தோணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ரெண்டு பேரும் ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிக்கலான்ற மாதிரி ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணியிருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க அக்காவுக்கு, அதாவது ஹீரோயினோட அக்காவுக்கு வந்து ஸ்வர்ணமாலியா இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து கல்யாணம் பண்ணணும்னு சொல்லிட்டு ஒருத்தர் வந்துட்டு வீட்டுக்கு வந்து பார்க்க வருவார். அப்போ பார்க்க வரும்போது அவங்க அம்மா என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இவரோட தம்பிக்கு வந்து பேசாமல் நம்ம ரெண்டாவது பிள்ளையை கல்யாணம் பண்ணி கொடுத்துடலாம்னு நினைப்பாங்க. யாரா ஹீரோயினை. அப்போதான் வந்து ஹீரோயின் வந்துட்டு இந்த மாதிரி எனக்கும் அவர் கல்யாணம் ஆயிடுச்சுற மாதிரி சொல்லவும் அந்த சம்மந்தம் வந்து விட்டு போயிடும். அவங்க அக்காவுக்கும் கல்யாணம் பண்ண மாட்டாங்க, அவங்க அந்த இடத்துல இருந்து போயிடுவாங்க. இதுல என்ன ஆயிரும்னா, அக்காவோட கல்யாணத்தை நிப்பாட்டிட்ட, நீ வந்து இந்த வீட்டில் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா வந்துட்டு வீட்டை விட்டு வெளில வந்து பத்தி விட்டுருவாரு. ஷாலினி வந்து வெளியில போயிடுவாங்க, வீட்டை விட்டு வெளில போயிடுவாங்க. இந்த விஷயம் வந்துட்டு மாதவன் அவங்களுக்கு வந்து தெரிஞ்சிடும். ஓகே, வீட்டில் ரெண்டு பேருமே சம்மதிக்க மாட்டாங்க மாதிரி தெரியுது, அதனால பேசாம நம்ம ரெண்டு தனியாக வாழலாம் அப்படின்ற மாதிரி ஒரு பாதி கட்டியும் கட்டாமல் இருக்கக்கூடிய ஒரு கட்டடத்துல ரெண்டு பேரும் போய் வாழ்க்கையை தொடங்குவாங்க. நல்லா தான் ஸ்டார்டிங்ல போய்கிட்டு இருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருக்கும் பல விதமான சண்டைகள் வர ஆரம்பிச்சிடும். கல்யாண வாழ்க்கை வந்து நார்மலான ஒரு விஷயம் இல்லை அப்படின்ற விஷயமே இவங்களுக்கு அப்பதான் புரிய வரும். என்னன்னு பார்த்தீங்கன்னா ஹீரோயினோட அப்பாவுக்கு வந்து மஞ்சள் காமாலை வந்து இருக்கும். அப்போ நம்ம போய் பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி மாதவன் கிட்ட சொல்லும்போது இவர் நான் பார்க்க வர மாட்டேன்னு சொல்லிடுவாரு. ஏன்னு கேட்டிங்கன்னா ஸ்டார்டிங்ல அவர் வந்து பயங்கரமா வெறுத்தார் இல்லையா மாதவனை, அதனால இவர் பார்க்க பிடிக்காது. அப்புறம் பார்த்தீங்கன்னா மறுநாள் சமாதானமாகி சரி போவோம் அப்படின்னு போகும்போது அதுக்குள்ள அப்பா இறந்து போயிடுவாரு. இது வந்து இவங்க ரெண்டு பேருக்குள்ள பயங்கரமான விரிசலை ஏற்படுத்திடும். ஃபர்ஸ்ட் நம்ம போய் பார்க்க முடியாம அதை இறந்து போயிட்டாரு ஃபர்ஸ்ட் ஒரு குற்ற உணர்ச்சி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எங்கள் அப்பா நீ பார்க்க வரல, இந்த மாதிரி ஆயிடுச்சு, நம்ம பார்த்துருக்கலான்ற மாதிரி இதுலேயே பெரிய பிரச்சனைகள் வந்து ரெண்டு பேரும் பிரிஞ்சு வாழ்ற அளவுக்கு வந்துட்டு இதாயிருவாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ஸ்வர்ணமாலியா அவங்களுக்கு வந்துட்டு இவரால் தானே கல்யாணம் நின்று போச்சு, ரெண்டு பேர் கல்யாணம் பண்ண தானே நின்று போச்சுன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு பார்த்த அதே மாப்பிள்ளைய ரெண்டு பேரும் சந்திக்க வச்சு கல்யாணம் பண்ணலாம்னு சொல்லி முடிவு பண்ணுவாங்க. ஃபர்ஸ்ட்டு அவங்க ரெண்டு பேரும் கொத்து வராமல் இருந்தால் அதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேரும் லவ் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. இந்த விஷயம் வந்துட்டு ஷாலினிக்கு வந்து தெரியாது.
நம்ம வந்து கல்யாணம் பண்ண வைக்கும்போது சொல்லிக்கலாம், சர்ப்ரைஸாக இருக்கட்டும்னு சொல்லி விட்டுருப்பாரு. இவர் பண்ணுற இந்த விஷயம்லாம் சொர்ணமாலி அவங்க வந்துட்டு thanks சொல்கிறதுக்காக ரயில்வே ஸ்டேஷன் கிட்ட மாதவனை வந்து கட்டி பிடிச்சி thank you சொல்லுவாங்க. இந்த விஷயத்தை வந்து ஷாலினி பார்த்துட்டு தப்பாக நினச்சிப்பாங்க. தன்னுடைய அக்காவுக்கும் தன்னுடைய கணவருக்கும் வந்துட்டு ஏதோ ஒரு இது இருக்கிற மாதிரி, ஒரு அஃபெக்ஷன் இருக்கிற மாதிரி அவங்க நினச்சிப்பாங்க. அதுக்கப்புறம் தான் ஸ்வர்ணமாலியை வந்து சொல்லி அவங்களுக்கு வந்து புரிய ஆரம்பிக்கும். அப்புறம் மாதவனை வந்து அவங்க வந்து ஏற்றுப்பாங்க. ரெண்டு பேரும் வந்து லாஸ்ட்டில் ஒன்றா சேர்ந்து வாழ்கிற மாதிரி காமிச்சிருப்பாங்க.